முத்துராமலிங்க தேவரை பற்றி தற்பொழுது நவீன சிந்தனையாளர் என்ற அடிப்படையில் கடந்த கால நிகழ்வை தற்கால சிந்தனையோடு ஒப்பிட்டு பார்த்து அந்த தவறான கருத்தை பரப்பி வருகின்றார்கள். அந்த தவறான கருத்தை முறியடிக்கும் வகையில் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள இந்த முதுகுளத்தூர் கலவரம் என்ற சிறப்பு நீதிமன்ற தீர்ப்பு என்பது அவங்களுடைய தவறான கருத்துக்கு ஒரு தகுந்த பதிலடியை கொடுக்கும் என்று இந்த புத்தகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்த சான்றோர்களே, தேவர் திருமகனார் அவருடைய வாழ்ந்த காலகட்டத்தில் வள்ளலாரை தன்னுடைய வாழ்வியல் கொள்கையாகவும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை தன்னுடைய அரசியல் வழிகாட்டியாகவும் வாழ்ந்து வந்தவர். இவரை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறந்த பிறகு நேதாஜியுடைய பெருமை மக்கள் மத்தியில் பெருமையாக வளர்ந்து கொண்டே இருந்தது. இது அப்பொழுது ஆட்சி செய்த அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய தலைவலியாகவும் இருந்தது. நேதாஜியுடைய வாழ்வை பற்றியும் அவருடைய சாதனை பற்றியும் அழிப்பதற்காக அப்பொழுது ஆட்சி செய்த அரசாங்கம் முடிவு செய்து கொண்டிருந்தது. நேதாஜி பற்றி அவருடைய பெருமை பேசிக் கொண்டிருந்தால் அப்பொழுது உள்ள ஆட்சியாளருக்கு மிகப்பெரிய நெருக்கடியாகவும் இருந்தது. அப்பொழுது நேதாஜியுடைய பெருமையை பேசக்கூடிய ஒரே தலைவனாக நமது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திகழ்ந்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் 1949ஆம் ஆண்டு நமது மதுரையில் நேதாஜி என்ற இதழை ஆரம்பித்து நேதாஜியுடைய பெருமையை பற்றியும் அப்பொழுது ஆட்சி செய்த மத்திய அரசாங்கத்தை பற்றியும் விமர்சனம் செய்து கொண்டிருந்தார். இந்த விமர்சனம் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு மிகப்பெரிய அரசியல் நெருக்கடியை உருவாக்கியது. மேலும் அப்பொழுது 1950ஆம் ஆண்டு நமது தமுக்கம் மைதானத்தில் தேவர் பெருமகனார் நான் நேதாஜியை சந்தித்து வந்தேன். அவர் இன்றைய சீனாவில் உள்ள திபெத் என்ற பகுதியில் உயிருடன் உள்ளார். அவர் அப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருந்த வடகொரியா தென்கொரியா போரில் தென்கொரியாவுக்கு எதிர்ப்பாக, அதாவது அமெரிக்கா ஏகாதிபத்தியத்துக்கு எதிர்ப்பாக ஆசிய சுதந்திர சேனையை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். அதை வெற்றியடைந்த பிறகு மீண்டும் இந்தியாவுக்கு வந்து நம்முடைய முழு சுதந்திரத்தை பாதுகாப்பார் என்று பொதுமக்கள் மத்தியில் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இதுவும் ஜவஹர்லால் நேருக்கு மிகப்பெரிய நெருக்கடியாகவும் இருக்கின்றது. அந்த சமயத்தில் இந்த நேதாஜியுடைய அவருடன் வாழ்ந்த அல்ல அவருக்கு நிகராக தளபதியாக இருந்த அந்த ஐஎன்ஏயில் இருந்த தலைமை தளபதியை கூப்பிட்டு நேதாஜியுடைய வரலாற்றை மக்கள் மத்தியில் முடிவு செய்வதற்காக ஜவஹர்லால் நேரு பல்வேறு சூதுகளை செய்தார். அப்படி ஒரு சூதுகள் தான் நேதாஜி படையின் தலைமை தளபதியாக இருந்த சார் நவாஸ்கானை கூப்பிட்டு ஒரு கமிட்டியை நியமித்து அதன் மூலமாக நேதாஜி இறந்து விட்டார் என்று கூறச் செய்தார். மேலும் ஷா நவாஸ் கானை தன்னுடைய அமைச்சரவையில் இணைத்துக் கொண்டு நேதாஜியை பற்றி இனிமேல் எதிர்காலத்தில் பேச மாட்டோம் என்று உறுதியும் அளிக்க செய்தார். அதேபோல் மேஜர் லோகநாதன், அவர் நேதாஜியுடைய படையில் முக்கிய தளபதியாக செயல்பட்டவர். அந்தமான் நிக்கோபார் தீவை நமது நேதாஜியுடைய படை கைப்பற்றிய பிறகு அந்த அந்தமான் நிக்கோபார் தீவுடைய ஆளுநராக நேதாஜியால் நியமிக்கப்பட்டவர் தான் லோகநாதன். அவரையும் ஜவஹர்லால் நேரு அழைத்து இனிமேல் எதிர்காலத்தில் நேதாஜியை பற்றி நீங்கள் பேசக்கூடாது என்று கூறிவிட்டு அவருக்கு நியூசிலாந்துடைய தூதராக நியமனம் செய்யப்பட்டார். இப்படி பல்வேறு வழிகளில் நேதாஜியுடைய பெருமையை முடக்குவதற்கு அப்பொழுது மத்திய அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருந்தது. மேலும் இந்த தேவர் அவர்கள் மீண்டும் மீண்டும் நேதாஜியுடைய பெருமையை இந்தியாவில் பேசிக் கொண்டிருப்பது நம்முடைய காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாகும் என்று நினைத்து தேவர் இருந்த ஃபார்வர்ட் பிளாக்கை காங்கிரஸோடு இணைத்து விட்டால் தேவர் பெருமானார் உடைய பெருமை மக்கள் மத்தியில் இருக்காது, அவர் அரசியல் விட்டு விலகி விடுவார் என்று நம்பினார்கள். அப்பொழுது ஃபார்வர்ட் பிளாக் முக்கிய பிரமுகர் என்ற லஜபதி ராய் என்பவரை அழைத்து தேவரிடம் போய் அழைத்து பேசி காங்கிரஸ் உடைய இணைய செய்யுமாறு பேச்சுவார்த்தை நடத்துமாறு இங்க மதுரைக்கு அனுப்புகிறார். அப்பொழுது அந்த பிரமுகர் தேவரிடம், நீங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தோடு இணைத்து விட்டால் உங்களுக்கு அந்த ஷா நவாஸ் கான் போல லோகநாதன் போல ஒரு மிகப்பெரிய பதவி கொடுப்பார், மாநில முதலமைச்சராக கூட இருக்கலாம் என்று கூறுகிறார். அதற்கு தேவர் அவர்கள் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை நேதாஜி எவ்வாறு எதற்காக ஆரம்பித்தாரோ அந்த நிகழ்வு இன்று வரை நிறைவேறவில்லை. ஆகையால் நான் காங்கிரஸோடு இணைய விரும்ப மாட்டேன் என்று புறந்தள்ளுகிறார். உடனே ஷா நவாஸ் கான் அப்பொழுது கல்கத்தாவுக்கு திரும்பி மோகன் சிங்கை அழைத்து ஒரு கூட்டத்தை கூட்டி காங்கிரஸ் இயக்கத்தோடு ஃபார்வர்ட் பிளாக் இணைத்து விட்டது என்று அறிவித்தார். அப்பொழுது அந்த இரு நபர்களுக்கும் மோகன் சிங்க்கும் ராஜ்யசபா எம்பி வழங்கப்பட்டது. அந்த லஜபதி ராய் என்று அழைக்கக்கூடிய பீகாருடைய வங்காளத்தை சேர்ந்தவர் அவர்களுக்கும் கடைசி வரை ராஜ்யசபா எம்பியாக இருந்து காலத்தோடு கரைந்து விட்டார்கள். இப்படி பல்வேறு ஃபார்வர்ட் பிளாக் பிரமுகர்களுக்கு பல்வேறு உயர் பதவிகளை வழங்கி காங்கிரஸோடு இணைக்கப்பட்டது. ஆனால் அந்த சமயத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உடனடியாக கல்கத்தாவை சென்று கேமன் குமார் என்று அழைக்கப்படுகிற நபரை கூப்பிட்டு அந்த மீண்டும் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை வந்து தனியாகத்தான் செயல்படும், அது காங்கிரஸோடு இணையவில்லை என்று அறிவிக்கிறார். இப்படி தொடர்ந்து தேவர் அவர்கள் ஜவஹர்லால் நேருடைய அரசியலுக்கு எதிரியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மேலும் தேவர் அவர்கள் அரசியலில் தூய்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அரசியல் தூய்மையும் நேர்மையும் அரசியலுக்கு எடுபடாது. அப்பொழுது தமிழகத்தில் இருந்த ஆட்சி செய்த காமராஜருடைய ஊழலையும் வெட்ட வெளிச்சு கொடுக்கிறார். இப்படி மாநில அளவிலையும் மத்திய அளவிலையும் தேவர் அவர்கள் அரசியலுக்கு எதிர்ப்பாக இருக்கிறார். அவரை ஏதாச்சும் ஒரு வழியில் அரசியலிலிருந்து ஒதுக்கப்படுவதற்காக செய்யப்பட்டதுதான் இந்த முதுகுளத்தூர் கலவரம். முதுகுளத்தூர் கலவரம் என்பது உழைக்கும் வர்க்கம் இரண்டு வர்க்கங்களுக்கும் காலகாலமாக சில முரண்பாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது பங்காளி பிரச்சனையாக, பங்காளி பிரச்சனை என்பது தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கும். அதே மாதிரி பாசமும் இருக்கும். அது அந்த பிரச்சனை ஏற்படும் பொழுது பெரியவர்களால் முடித்து வைக்கணும்னா முடித்து வைக்கப்படலாம். ஆனால் அப்பொழுது அரசியல்வாதிகள் அதை அந்த உழைக்கும் வர்க்கத்திலே மிகப்பெரிய பிரச்சனை உண்டாக்கி அந்த பிரச்சனையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பலிகடாக்கி அவர்கள் அரசியல் விட்டு ஒதுங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுதான் இந்த முதுகுளத்தூர் கலவரம். அதை பற்றி முழுமையாக அறிந்து கொள்வதற்கு இந்த புத்தகம் என்பது சான்றோர் பெருமக்களுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு அரசியலில் தூய்மையானவர் என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்த புத்தகம் சிறந்த ஒரு ஆவணமாக திகழும் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பை வழங்கிய மீட்சி இயக்கத்தினருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.